கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாற்றில் முதலை உலாவி வருவதாக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தகவல் பரவியதுடன் இது சம்பந்தமான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியதைத் தொடர்ந்து வனத்துறை அடிக்கடி முதலை உலாவி வந்த இடத்தில் கூடாரம் போட்டு முகாம் அமைத்து தேடி வந்த இந்த நிலையில் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் ஜெயசுதர்சன் களியல் வனத்துறை அலுவலகத்தில் விரைந்து நடவடிக்கை எடுக்க மனு அளித்துவிட்டு முதலை அடிக்கடி தென்படும் பகுதிக்கு சென்றார். அப்போது வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட கூடாரம் மட்டுமே அங்கு இருந்ததைத் தவிர வனத்துறையினர் யாரும் அங்கு இல்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வனத்துறை அலட்சியத்தால் பொதுமக்கள் மற்றும் திற்பரப்பு அருவி சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வனத்துறை அலட்சியத்தை கண்டித்து போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்துள்ளார்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
திற்பரப்பு நீர்வீழ்ச்சியின் மேல் பகுதியில் முதலை கடப்பதை இரண்டு மாதங்களுக்கு முன்பு இங்குள்ள பொதுமக்கள் வீடியோ எடுத்து வனத்துறையின் இடம் புகார் கொடுத்தார்கள். ஆனால் வனத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட இந்த பகுதியில் முதலை இருந்தது. அதை வனத்துறை அதிகாரியே நேரடியாக வந்து பார்த்து அதை புகைப்படம் எடுத்துள்ளார். இருந்தும் வனத்துறை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இப்போது இங்கே இது திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு செல்கின்ற தண்ணீர் நீர்பிடிப்பு பகுதி. இந்த பகுதியில் அதுபோன்று திற்பரப்பு நீர் வீழ்ச்சிக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் படகு போக்குவரத்துக்கு இந்த பகுதி பயன்படுத்தப்படுகிறது. அந்த ப படகு போக்குவரத்தும் இப்போது நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைக்கு மக்கள் ஒரு அச்சத்தோடு இருக்கின்றார்கள். ம மக்கள் இந்த நீரை பயன்படுத்த முடியவில்லை. பல முறை வனத்துறையிடம் புகார் கொடுத்து விட்டது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே வனத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கிறோம், பிடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. இங்கே ஒரு முகாம் அமைத்துள்ளதாக சொல்கிறார்கள். ஆனால் முகாமில் ஒரு சில நாட்கள் தான் வந்து அந்த முயற்சிகளை அதன் பிடிப்பதற்கான முயற்சி எடுத்ததாக தெரியவில்லை. சும்மா அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த இங்கே யாருமே இல்லை. வனத்துறை சார்ந்த யாரும் அந்த முகாமில் இல்லை. ஆக உடனடியாக விரைந்து முதலை பிடித்து இங்குள்ள பகுதி மக்களின் அச்சத்தை வனத்துறை போக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.